வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நான், விக்னேஷு, அப்புறம் வந்து சங்கர் குரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெட்டமரம், இது எல்லாமே சேர்ந்துட்டு தான் வந்திருக்கிறோம் பார்த்துங்க. என்னென்னா நாங்கள் போனது வந்துட்டு போனோடனே ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து நாங்கள் ரெகுலராக எடுக்கிற இடம் அங்கே போனோம். அங்கே இல்லை, எனக்கு மனசுக்கு பிடிக்கல, ரேட்டும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. என்னால் நான் எதிர்பார்த்த அமௌண்ட்டுக்குள்ளே என்னால் செலவாக முடியல. அதுக்கு அடுத்தது வந்துட்டு இன்னொரு இடத்துல எதார்த்தமாக இப்போ பார்த்தோமா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது எல்லாமே நான் ஒரு காணொலியாக வீடியோவாகவே நான் போடுறேன், பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நம்ம இது என்ன ஊருப்பா? ஒரு சொல்லிக்கஞ்சு அது வாயிலே நுழையாது எனக்கு. கொத்தட்டை அப்படிதானே? நல்ல ஒரு கொத்தட்டை. அந்த ஊருக்கு டோல்கேட்டுக்கு அருகாமையில் இருக்கோம் பாருங்கள்.
டோல்கேட்.
அது டோல்கேட்டு பார்க்கவே செமையாக இருக்குல்ல? எப்படி இருக்கு மேலே வானம் ஒரே மேகமூட்டமாக அப்படி ஒரு சினிமாவிலாம் வர மாதிரிட்டு அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குல்ல, பயங்கரமாக இருக்குல்ல. அங்கே தான் இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
உட்காந்து நம்ம ஆளுங்க வந்துடுவாங்க.
பார்க்கவே பிரமிப்பாகவும் ஒரு ஒரு மாதிரி இருக்குல்ல வானம். பார்த்து பாருங்கள், செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது.